Hello everyone, welcome to Mysteries of History YouTube channel. நம்ம இன்னைக்கு நம்மளோட சேனலில் எந்த கோயிலை பற்றி தெரியுமாங்க பார்க்க போகிறோம்? வேற எந்த கோயிலும் இல்லைங்க, நம்ம மயிலத்தில் இருக்க முருகர் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மயிலம் எங்கே இருக்குன்னா திண்டிவனத்துலேருந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பாண்டிச்சேரி போகிற வழியில் இருக்குங்க. இங்கே எப்படி முருகர் கோயில் ஃபேமஸோ அதே அளவுக்கு இங்கே நடக்கிற சந்தையும் ரொம்ப ஃபேமஸுங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் இருக்க ஒரு ஒரு சிற்பமும் ஒரு ஒரு சிலைகளும் அந்த கோபுரத்தோட அமைப்பும் அவ்வளோ அழகாக அவ்வளோ நுணுக்கமாக செஞ்சுருக்காங்கங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. ஒரு சின்ன மலை குன்றின் மேல் குமரன் இருப்பான்ற மாதிரி அந்த மலை மேலே அழகா முருகர் வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கிறாருங்க. மலை மேலே இருக்க கோவில் பொம்மையப்பாளையம் மடாதிபதியால மிகப்பெரிய அளவுல கட்டப்பட்டது. மலை அடிவாரத்தில் அமைக்கப்பட்டிருக்க மடம் வந்து சாமி பார்க்க வர பொதுமக்கள் எல்லாரும் வசதியா இருக்கிற மாதிரி கோவில் நிர்வாகத்தால அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோவில் பாண்டிச்சேரிக்கு பக்கத்துல இருக்க பீச்சான கோரமண்டல் பீச்சில் உள்ள பொம்மபாளையம் கிராமம் கூட இணைக்கப்பட்டிருக்குங்க. இந்த பொம்மபாளையம்ல வீர சைவ மடம் இருக்குங்க. பொம்மா இல்லைன்னா பொம்மி, இந்த பேரு பிராமண அப்படின்ற வார்த்தையிலேருந்து வந்துச்சுன்னும் இந்த கிராமம் பிராமணர்களுக்கு தானமாக அளிக்கப்பட்டிருந்துச்சுன்னும் ஸ்தல புராணம் மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்குங்க. அந்த ஸ்தல புராணத்துல பொம்மபாளையத்திற்கு பிரம்மபுரம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடம் இந்த மலை எப்படி வந்துச்சு சொல்லி பார்க்கலாமா? சூரபத்மன் அப்படின்ற அரக்கனோட மிக மோசமான ஆட்சி முடியிறப்போ, அதாவது முருகர் அவனை அழிக்கிறப்போ, முருகரோட மலையா ஏத்துக்கோங்கன்னு சூரபத்மன் முருகர் கிட்ட கண்ணீர் விட்டு கேட்குறாங்க. இது ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்தல புராணம்ல சூரபத்மன் அவனோட எல்லா அசுர சக்தியையும் சேர்த்து முருகர் கூட போர் செஞ்சாலும் அவனால ஜெயிக்க முடியல, தோத்து போயிடுறான். முருகர் சூரபத்மனை கொல்ல போகும்போது சூரபத்மன் முருகர் கிட்ட அவனை முருகரோட வாகனமா ஏத்துக்கோங்கன்னு முறையிட்டுறாருங்க. முருகருக்கு விசுவாசமா இருப்பேன்னு சொல்றாரு. இதை பார்த்து முருகர் வந்து நெகிழ்ச்சி அடைகிறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, மயில மலை, அதாவது இப்ப இருக்க மயிலம் இருக்குங்கல்லங்க, இந்த மயில மலைக்கு பக்கத்துல இருக்க வராக நதிக்கரையில மயில் வடிவத்துல உட்காந்து சூரபத்மனை தியானம் பண்ண சொல்றாருங்க அப்படின்னு முருகர் கட்டளையிடுறாருங்க. இதுக்கு சூரபத்மன் ஓகே சொல்லிட்டு இன்னொரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. என்னன்னா, நீங்களும் இந்த மலையிலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு சூரபத்மன் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. இதுக்கு முருகர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஓகே சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, முருகர் வந்து சூரபத்மனை மயில் வடிவத்தில் மாற்றி ஏற்றுக்கிறாருங்க. அதான் இப்போ வந்து சூரபத்மன் தான் முருகரோட வாகனமாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்தல புராணம் இந்த கோயிலுக்கு இருக்குது. இன்னொன்று என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த கோயிலுக்கும் சிவகணங்களான சங்ககர்ணர் அப்படின்ற ஒரு சிவகணத்துக்கும் அவரோட வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு பெரிய புராணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த புராணத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், டாட்டா, பாய் பாய்.